கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். விலையேறப்பெற்ற நேரத்தில் இந்த நாளில் உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு செய்தியின் தலைப்பு இயேசு நேசிக்கிறார், ஜீசஸ் லவ்ஸ் you. இயேசு நேசிக்கிறார் என்பதற்கு அநேக காரியங்களை வேதத்திலிருந்து நாம பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு நாம வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாம தியானிக்க போகிறோம். யோவான் பதினோராம் அதிகாரத்தை இன்றைக்கு நாம தியானிக்க போகிறோம். அதிக முறை அநேகரால இந்த யோவான் பதினோராம் அதிகாரத்துல இயேசு விசுவாசி, விசுவாசிக்கும் போது நமக்கு என்ன நடப்பது என்பதை நாம் அதிகமாக தியானிப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இப்படிப்பட்ட அநேக வேத வார்த்தைகள் இந்த யோவான் பதினோராம் அதிகாரத்திலிருந்து நாம் அநேக நேரம் போதித்திருக்கிறோம். இந்த வார்த்தையை நாம கேட்டிருக்கிறோம். இதே பகுதியில ஆண்டவர் இன்னொரு ஒரு காரியத்தையும் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். என்ன பேசுகிறார் என்றால், அன்பை குறித்து இந்த இடத்துல ஆண்டவர் பேசுவதை நாம தியானிக்க போகிறோம். யோவான் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம பார்க்கலாம். அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீ சிநேகிக்கிறவன் வியாதியா இருக்கிறான். நீர் சிநேகிக்கிறவன், இயேசு சிநேகிக்கிற லாசரு வியாதியாக இருக்கிறான். ரெண்டாவது ஐந்தாம் வசனத்துல நாம பார்க்கலாம். ரெண்டாவது முறையும் எப்படி இயேசு அன்பா இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். இயேசு மார்த்தாளிடத்திலும் அவளுடைய சகோதரியினிடத்திலும் லாசருவினிடத்திலும் அன்பா இருந்தார். மூன்று பேரிடத்திலும் இந்த குடும்பத்தோட கூட இயேசு அன்பாக இருந்தார் என்பதை நாம தியானிக்கிறோம். இந்த பகுதியில நாம் அதை தான் தியானிக்க போகிறோம். இயேசு நம்மை நேசிக்கிறார், இயேசு நம்மிடத்துல அன்பா இருக்கிறார். இந்த அன்பா இருக்கிற இயேசு எப்படிலாம் நம்மிடத்துல அன்பா இருக்கிறார்? இயேசு நம்மிடத்துல உண்மையாகவே அன்பா இருக்கிறார், இயேசு நம்மை நேசிக்கிறார் என்பதை என்ன காரியத்திலெல்லாம் நாம அறிந்து கொள்ள போகிறோம் என்றால், முதலாவது ஒன்று, இயேசு நமக்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். செவி கொடுக்கிற அன்பு. நாம பேசும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற ஒரு அன்பாக இருக்கிறது. இந்த யோவான் பதினோராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வாசித்து நாலாவது வசனத்தை நீங்க ஆரம்பிக்கிறத பாத்தீங்கன்னா, இயேசு அதை கேட்ட பொழுது, இயேசு அதை கேட்ட பொழுது கேட்கிற ஒரு அன்பாக இருக்கும்.
நிறைய நேரத்துல நீங்க அறிந்து கொள்ளலாம், நாம பேசும் பொழுது நம்ம இடத்துல கவனிக்காம நம்மளை அசட்டை பண்ணினால், நம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கலன்னா நல்லா தெரிஞ்சுக்கலாம் அவங்க நம்ம இடத்துல எப்படி இல்லை, அன்பா இல்லை. ஆனா இயேசு இங்க பாத்தீங்கன்னா எப்படிப்பட்டவரா இருக்கிறார் என்றால், இயேசு அன்பா இருக்கிறார் என்பதற்கு ஒரு அடையாளம், ஆண்டவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராக இருக்கிறார், நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். அதனால உறுதியாக நாம நம்பலாம், இயேசு நம்மை நேசிக்கிறார். Jesus loves us. ஏன்னா முதலாவது ஒரு காரியம், ஆண்டவர் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த குடும்பத்தை ஆண்டவர் நேசிக்கிறாரு. நேசிக்கிற இந்த குடும்பத்துல இருக்கிற இந்த லாசரு வியாதியாக இருக்கிறான். அப்பொழுது ரெண்டு சகோதரிகள் மார்த்தாளும் மரியாளும் ஆளை அனுப்புறாங்க, இயேசுவின் இடத்துல போயிட்டு இந்த காரியத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நாலாம் வசனத்தை தான் நம்ம பார்க்கிறோம். இயேசு இதை கேட்ட பொழுது ஆண்டவர் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இங்க பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை ஏறெடுத்திருக்காங்க பாத்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு ஒரு காரியத்தை தான் இயேசுவின் இடத்துல சொல்லுகிறார்கள். ரொம்ப அதை அதற்காக போராடல, அதை ரொம்ப அழுத்தி அழுத்தி மறுபடியும் மறுபடியும் அவங்க என்ன பண்ணல, ஆண்டவர் இடத்துல போய் கெஞ்சல, ஒரே முறை ஆளை அனுப்பி இந்த ஒரு சூழ்நிலைய இயேசுவின் இடத்துல சொல்லுகிறதை நாம பார்க்கிறோம். இப்ப இதுல இருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், இந்த மார்த்தாலோ இந்த மரியாலோ நாம ஜெபிக்க போகிறோம், அதற்கு மேலாக கர்த்தர் என்ன திட்டம் வச்சிருக்கிறாரோ, கர்த்தர் என்ன சித்தம் வச்சிருக்கிறாரோ அதன்படி நடக்கிறது தான் அது ரொம்ப பெட்டராக இருக்கும் என்பதை அவங்க அதை விசுவாசிக்கிறதை நாம் இதன் மூலமாக அறிந்து கொள்ளலாம். சில நேரத்துல பொதுவாக நாம ஜெபிக்கும் பொழுது, பொதுவாக ஆண்டவரிடத்துல போய் சொல்லும் பொழுது ஒரு சிறிய ஒரு ஜெபம்தான் அது பெருக்கமான ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. நீங்க தனியா இருக்கும் பொழுது உங்க அறையை பூட்டி கொண்டு அநேக மணி நேரங்கள் நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆனா ஒரு பொதுவான இடத்துல நமக்குன்னு ஒரு ஜெபத்தை கொடுக்கும் பொழுது என்ன குறிப்பை கொடுத்தார்களோ நீங்க அதற்காக ஜெபம் பண்ணும்போது அதன் மூலமாக கர்த்தர் மகிமைப்படுகிறவரா இருக்கிறார். நீங்க நிறைய வசனப்பை வசனிப்பை வச்சு நிறைய காரியத்தை நீங்க பாரத்தோட ஒரே ஒரு காரியத்திற்காக அநேக மணி நேரங்கள் நீங்க பொதுவான இடத்துல ஜெபம் பண்ணும்போது என்னன்னா, உங்களுக்கு அநேகர் இடத்துல இருந்து பாராட்டு கிடைக்கும். நல்ல ஒரு ஜெப வீரர் அப்படின்னு சொல்லலாம். இந்த அம்மா நல்லா ஜெபிக்கிறாங்களே, இந்த ஐயா நல்லா ஜெபிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி உங்களை பாராட்டுவாங்க. ஆனா கர்த்தர் அதிலே மகிமைப்படுவாரா, அதுல கிரியை நடைபெறுமா என்பது ஒரு கேள்வியாக இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா பேதுருவும் யோவானும் பாத்தீங்கன்னா ஜெப வேலையில ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போறாங்க. சப்பானி ஒருத்தன் என்ன பண்ணுகிறான், ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வெளியே உட்கார்ந்து கொண்டிருக்கிறான், பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறான். பிச்சை கேட்டு கொண்டிருக்கிற இடத்துல பேதுரு என்ன பண்ணுகிறான், என்னிடத்துல வெள்ளியும் இல்ல பொண்ணும் இல்ல, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட. அவ்வளவுதான், அந்த ஜெபம்தான். கர்த்தர் அங்க பாருங்க ஒரு மகிமையான அற்புதமான அதிசயத்தை அந்த இடத்துல காண செய்திருக்கிறார். அப்ப என்னன்னா, அந்த இடத்துல நமக்கான மகிமை அல்ல, கர்த்தர் தான் இதை செய்ய போகிறாரு. அவருடைய நாமத்தை சொல்லி நாம ஜெபிக்கும் பொழுது அந்த இடத்துல கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிறதாக இருக்கிறது. இந்த மார்த்தாளும் மரியாளும் அதை தான் செஞ்சிருக்காங்க. அதற்கு பிறகு இன்னும் இயேசு வரலையே, மறுபடியும் வேற ஒருத்தர் ஆளை அனுப்பி அவர் சீக்கிரமா வாங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா ரெண்டாவது, ஐயோ மிகவும் மோசமான நிலைமையாக லாசருக்கு இருக்கிறது, நாம் அந்த லாசருவையே இயேசுவினிடத்துல கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்திருக்கலாம். இயேசு வருவது தாமதிப்பதனால வேற ஒரு ஆல்டர்னேட்டாக மருத்துவமனைக்கோ வேற ஒரு தீர்க்கதரிசிக்கிட்டயோ எங்கேயோ போனதை போல நாம இந்த இடத்துல இந்த வசனத்துல நாம தியானிக்கவே இல்லை. இந்த யோவான் பதினோராம் பகுதியில நாம அதை குறித்து தியானிக்கல. ஒரே முறை ஆண்டவர் இடத்துல போய் அவருடைய சமூகத்துல சுருக்கமாக என்ன ஒரு காரியமோ அதை ஆண்டவர் இடத்துல தெரிவித்துட்டு அமைதியாக இருக்கிறார். இது என்னன்னா, என் கான்பிடன்ஸ் என் மேல இல்ல, நான் ஆண்டவரிடத்துல சொல்லி இருக்கிற அந்த செய்தி அவரை நான் நம்பி இருக்கிறதுனால அவர் ஏற்ற நேரத்துல எனக்கு சரியானதை செய்வார் என்கிற ஒரு கான்பிடன்ஸ், ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால அவங்க அந்த ஜெபத்துல என்ன பண்ணல, போராடல. ஆண்டவருடைய சமூகத்துல வச்சுட்டு, ஆண்டவரே என்னுடைய சித்தத்தின்படி என்னுடைய விருப்பத்தின்படி நடப்பதை காட்டிலும் கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கும் பொழுது அது மிகவும் மகிமையாக இருக்கும் என்பதை இவர்கள் நம்பினதுனால அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். இயேசு அவர்களுடைய சத்தத்தை செவி கொடுக்கிறவராக இருந்தார். இந்த மூன்றாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே நீர் சிநேகிக்கிறவன் வியாதியா இருக்கிறான், நீர் சிநேகிக்கிறவன் வியாதியா இருக்கிறான். நிறைய நேரத்துல பாட்டு கூட பாடியிருப்போம், நிறைய காரியங்களை நாம தியானிச்சிருப்போம். இயேசு வந்த வீட்டுல வியாதியே இல்லை. இங்க பாருங்க, இயேசு நேசிக்கிற லாசரு வியாதியாக இருக்கிறான். இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. தேவ மனுஷர்கள் அநேகருடைய வாழ்க்கையில பாடுகள் வந்தது. பவுலாக இருக்கட்டும், பேதுருவாக இருக்கட்டும், யோசேப்பாக இருக்கட்டும், ஒவ்வொரு தேவ மனுஷருடைய வாழ்க்கையிலும் பாடுகள் வந்தது, உபத்திரம் வந்தது. ஆனால் கர்த்தர் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க உறுதியாக தரித்திருக்கிறவர்களாக இருந்தாங்க. இந்த வசனத்துல நாம உறுதியா இல்லைன்னா என்ன நினைக்கிறோம், நமக்கு சோதனை வரும் பொழுது, பாடுகள் வரும் பொழுது நாம் அந்த சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து விடுகிறோம். ஆனால் கர்த்தருடைய வசனத்துல நாம உறுதியாக இருந்தா, லாசரு, இயேசு சிநேகிக்கிற லாசருவே வியாதியா இருக்கிறான். அப்ப என்னோட வாழ்க்கையில ஆண்டவரே நீங்க என்னிடத்துல அன்பா இருக்கிறீங்க, எனக்கு பிரச்சனை வந்தவனையும் போராட்டம் வந்தவொடனே என்ன நினைக்கிறோம், இயேசு என்னிடத்துல அன்பா இல்லைங்க, மத்தவங்களை நேசிக்கிறாரு, என்னை நேசிக்கல. ஆண்டவர் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு சோதனைய, இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அனுமதித்திருக்கிறார். இதை நீங்க ஏற்றுக்கொண்டு கர்த்தரை தூஷிக்காதபடிக்கு கர்த்தரை நாம யோபுவை போல கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறவர்களாக இருக்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். அலேலூயா, அலேலூயா. சங்கீதம் முப்பத்தி நாலு ஆறாம் வசனத்தை மட்டும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு. கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார். ஏழையாக இருக்கலாம், சிறுமைப்பட்டவனாக இருக்கலாம், நம்முடைய சத்தத்தை அவர் அசட்டை பண்ணாதபடிக்கு அவர் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இதுதான் இயேசுவின் அன்பு. ரெண்டாவது ஒரு அன்பை நம்ம பார்க்க போகிறோம். அதே யோவான் பதினோராம் அதிகாரம் நாலாம் வசனத்துல பாருங்க. இந்த செய்தி இயேசுவின் இடத்துல சொன்ன பிறகு இயேசு அதை கேட்ட பொழுது இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவா இராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவா இருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார். இயேசு மார்த்தாளிடத்திலும் அவருடைய சகோதரனிடத்திலும் லாசருவிடத்திலும் அன்பாயிருந்தார். ஆறாம் வசனத்தை பாருங்க. அவன் வியாதியா இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட போது தாம் இருந்த இடத்திலே பின்னும் ரெண்டு நாள் தங்கினார். ரெண்டாவது காத்திருக்கிற அன்பு. இன்னும் சொல்லணும்னா தாமதிக்கிற அன்பு. அன்புனா என்ன நினைக்கிறோம்? ஒரு ஆபத்து வந்த பிறகு நமக்காக துடிக்கணும், உடனடியாக நமக்காக செயல்படணும், அதுதான் உண்மையான அன்பு அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பகுதியில நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு லாசரு வியாதியா இருக்கிறான் என்பதை கேள்விப்பட்ட போது இன்னும் ரெண்டு நாள் என்ன பண்ணுகிறார்? அதே கிராமத்துல தங்கி இருந்தார். ரெண்டாவது தாமதிக்கிற அன்பு. இந்த தாமதிக்கும் போது எப்படி அதுல அன்பு இருக்கும்? இந்த இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான ஒரு செய்தியை கேட்டபோது காத்திருக்கிற அன்பு. இந்த காத்திருக்கிற அன்பை தான் நாம இந்த ஆறாம் வசனத்துல நாம பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். உலகத்திற்கும் இயேசுவுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, உலகமான காரியத்துல நீங்க பாத்தீங்கன்னா, யாரோ ஒரு பையன் ஒரு பெண்ணை நேசிக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு மணிக்கு என்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் என்ன பண்ணுவான்னா, அஞ்சு மணி இல்ல நாலு மணி மூணு மணிக்கே போய் பஸ் ஸ்டாண்ட்ல என்ன பண்ணிட்டு இருப்பான், காத்து கொண்டு இருப்பான். அந்த காத்திருக்கிற அன்பு எப்படி அப்படின்னா, அதை நான் பெற்றுக்கொள்ளும் வரை காத்திருப்பான். அதற்கு பிறகு திருமணம் ஆன பிறகு அஞ்சு மணிக்கு வானா கூட அவன் என்ன பண்ணுவான், நாலு ஐம்பத்தஞ்சுக்கு தான் வருவான். வந்துட்டு அஞ்சு நிமிஷம் லேட் ஆனா கூட திருப்பி போயிடுவான் வீட்டுக்கு, நீ நடந்து வா அப்படின்னு சொல்லி. எவ்வளவு நேரம் நான் காத்திருக்கிறது? அந்த அன்பு எப்படின்னா, உலகத்தின் அன்பு பெற்றுக்கொள்ளும் வரை உலகமான மனுஷன் காத்திருப்பான். ஆனா இயேசுவின் அன்பு எப்படின்னா, நமக்கு கொடுக்கும்படியாக அவர் தாமதிக்கிறார். அதை விலையேற பெற்றதாக மகிமையாக செய்யும்படியாக அவர் காத்திருக்கிறார். உலகத்துக்கும் இயேசுவுக்கும் உள்ள வித்தியாசம், இயேசு நமக்கு கொடுக்கும்படியாக அவர் காத்திருக்கிறார். ஆண்டவர் விசேஷித்தமான மகிமையான காரியத்தை நமக்கு தரும்படியாக இயேசு காத்திருக்கிறார். அலே லூயா, அலே லூயா. இந்த இடத்துல ஆண்டவரை நாம புரிந்து கொள்ளணும். ஆண்டவரை, நீங்க எனக்கு உடனடியாக ரியாக்ட் பண்ணலன்னா, என் சூழ்நிலையில ஆபத்தான நேரத்துல நீங்க என்னிடத்துல உடனடியாக செயல்படலைன்னா ஆண்டவர் என்னை நேசிக்கல, ஆண்டவர் என்னை கைவிட்டாரு அப்படின்னு சொல்லாதபடிக்கு இதிலும் பெரிதானவைகளை கர்த்தர் எனக்கு செய்ய போகிறார். ஆ, என்னுடைய நேரத்துல இல்லாம அவருடைய நேரத்துல நடக்கும் பொழுது அது ஏற்றதாக இருக்கும், அது மகிமையாக இருக்கும் என்பதை நாம அறிந்து கொள்கிறவர்களாக இருக்கணும். இயேசு நேசிக்கிறார். Jesus loves us. இது எப்படின்னா, முதலாவது ஆண்டவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராக இருக்கிறார். நம்முடைய சத்தத்தை அசட்டை பண்ணவே மாட்டார். அதனால்தான் நீங்க கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். முதலாவது நாம ஆண்டவர் அறிந்து கொள்ளணும், ஆண்டவர் நம்முடைய சத்தத்தை கேட்பார். ரெண்டாவது தாமதிக்கிற அன்பு. தாமதித்தாலும் அவர் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. அவர் நமக்கு சீக்கிரமாக சரியான நேரத்துல வந்து நம்மை விடுவிக்கிறவராயிருப்பார். எல்லா கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களுக்காக ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும்படியாக எங்களை தேடி வந்தீரப்பா. எங்களையே ஆண்டவரே ரட்சிக்கும்படியாக, பாவத்திலிருந்து மீட்கும்படியாக உம்மையே எங்களுக்காக கொடுத்தீரப்பா. ரத்தம் சிந்தினீரே ஆண்டவரே, பலியானீரே, மரித்தீரே சுவாமி. மூன்றாம் நாளில உயிர்த்தெழுந்தவரே ஆண்டவரே, உம்மை நாங்கள் நேசிக்கிறோம் அப்பா. உம்மிடத்துல நாங்கள் அன்பு கூறுவோம் சுவாமி. ஆண்டவர், இதிலும் பெரிதானவைகள் ஒன்றும் இல்லப்பா. இதை நாங்கள் அறிந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுடைய சத்தத்தை கேட்கிறீர் ஆண்டவரே. ஏழையின் சத்தத்தை கேட்கிறீர் ஆண்டவரே. சிறுமைப்பட்டவர்களும் உடைந்து இருக்கிறவர்களுடைய சத்தத்தை கேட்கிறவரே, உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, இரண்டாவதாக ஆண்டவரே, தாமதிக்கிற அன்பு ஆண்டவரே, அந்த தாமதிக்கிற ஒரு காரியம் ஆண்டவரே, அது நிச்சயமாகவே ஆண்டவரே எங்களை களைத்து போக பண்ணாது ஆண்டவரே. அது ஏற்ற வேளையில எங்களை பெருக செய்யும் ஆண்டவரே. ஏற்ற வேளையில ஆண்டவரே உயர்த்தும்படியாக நீ செயல்பட்டு கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலப்பா இருபத்தைந்து வருஷம் காத்திருந்த அந்த மகனுடைய வாழ்க்கையை நீர் ஏற்ற ஆண்டவரே ஈசாக்கை கொடுத்து உயர்த்தினது போல கர்த்தர் நீர் எங்களுக்கு ஏற்ற வேளையில அதினதின் காலத்தில நேர்த்தியாய் செய்கிற தேவன் உம்முடைய பொற்பாதத்துல நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் இயேசு நேசிக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருடைய சத்தத்தையும் கேட்டு பதில் அளிங்க சுவாமி. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.